அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு மனுக்கான ரிப்ளை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது SGT நியமன தேர்வு எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த SGT நியமன தேர்வுல இடைநிலை ஆசிரியருக்கான அந்த D.T.Ed படிப்பு படிக்காம வெறும் பிஎட் மட்டும் படிச்சவங்க அந்த எக்ஸாமை எழுதுறதுக்கு அலோ பண்ணக்கூடாது. அப்படி எழுதியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட தேர்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது, நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் ஒருவர் மனு கொடுத்திருந்தாரு. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு. அதாவது பிஎட் படித்தவங்க பேப்பர் 1 தகுதி தேர்வுனா எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி அரசு அறிவித்த காரணத்தினால நிறைய பிஎட் படிச்சவங்க பேப்பர் 1 தகுதி தேர்வை எழுதி பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் அவங்க SGT நியமன தேர்வு எழுதுறதுக்கு முன்பா SGT நியமன தேர்வு எழுத அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு ஜிஓ பாஸ் ஆயிருந்துச்சு. ஏன் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியருக்கான படிப்பை படித்தவர்கள், அதாவது D.T.Ed படிப்பை படித்தவர்கள் மட்டும்தான் எஸ்ஜிடிக்கான நியமன தேர்வுனா எழுத முடியும். பிஎட் படிப்பை மட்டும் வச்சு SGT நியமன தேர்வுனா எழுத முடியாது அப்படிங்கிற ஜிஓ பாஸ் ஆயிருந்துச்சு. இருந்தாலும் சிலர் அந்த ரூல்ஸை மீறி SGT நியமன தேர்வுனா எழுதியிருக்காங்க. அப்படி எழுதினவங்களோட ரிசல்ட்டை, அதாவது தேர்வு முடிவுகளை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விண்ணப்பதாரர்கிட்ட ஒரு விண்ணப்பம் ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்பப்பட்டிருந்துச்சு அந்த மனுவா. அதுக்கான ரிப்ளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்விற்கு ஆசிரியர் பட்ட பயிற்சி சான்றிதழ் இல்லாமல் பிஎட் மட்டுமே முடித்த விண்ணப்பதாரர்கள் 21/7/2024 அன்று நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வினை எழுதியுள்ளனர். எனவே தேர்வு முடிவினை நிறுத்தி வைக்க கோரியுள்ளார். அதாவது அவர் சொன்னது வந்து பிஎட் மட்டுமே வச்சு ஆசிரியர் பட்ட பயிற்சி சான்றிதழ் இல்லாம எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்களோட தேர்வு முடிவினை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட இந்த மனுக்கு என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, அரசாணை மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையில் தெரிவித்துள்ள விதிமுறைகளை மட்டுமே பின்பற்றி, அதாவது என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை மட்டுமே பின்பற்றி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎட் மட்டுமே வச்சு எக்ஸாம் எழுதினவங்களோட, SGT தேர்வு எழுதினவங்களோட தேர்வு முடிவுகளை வந்து நிறுத்தி வைக்க கேட்டிருக்காங்க. இதுல வந்து விதிமுறைகளை பின்பற்றி உரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி பதில் மனு கொடுத்திருக்காங்க.
இப்ப D.T.Ed இல்லாம பிஎட் மட்டுமே படிச்சு இந்த எக்ஸாமை எழுதினவங்க வந்து SGT நியமன தேர்வுல வேலை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அரசாணை அந்த ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையில D.T.Ed சான்றிதழ் இல்லாம இந்த எக்ஸாம் எழுத முடியாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. மீறி எழுதியிருக்கவங்களுக்கு என்ன நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து அரசு அந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து டிசைட் பண்ணி ஃபைனலா ரிசல்ட் வரும்போது எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவங்க வந்து அந்த விதிமுறைகளை வந்து பின்பற்றி அதுக்கேற்ற உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி மனுதாரருக்கு ரிப்ளை அனுப்பியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது பிஎட் மட்டுமே முடித்து எழுதின SGT தேர்வு எழுதின அந்த தேர்வர்களோட இது வந்து செல்லாததாக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட ரிசல்ட் வந்து வெளியிடாம நிறுத்தி வைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.